எனக்கு சர்ப்ரைஸாக இருந்த ஒரே ஒரு விஷயம் 10 நாள் கெடு அப்படிங்கிறது. நான் வந்து அதை தவிர நான் மற்ற எல்லாமே எதிர்பார்த்ததான். அவர் ஜெயலலிதாவுடைய புகழை சொல்வார், எம்ஜிஆருடைய கீர்த்தியை பாடுவார், அவர் வந்து கட்சி இப்படி இருந்துச்சும்பார், திரு எடப்பாடி பழனிசாமி எல்லாரையும் ஒருங்கிணைக்கும்பார், எல்லாரும் வரணும், இது எல்லாமே எதிர்பார்த்தான். இன்னொரு ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயத்தையும் அவர் சொல்கிறார், யாரை சேர்க்கலாம் யாரை சேர்க்க வேண்டாம் என்பது பேசிக்கொள்ளலாம்ன்றார். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து இந்த 3 பேரையும் சேர்த்தாகணும், மற்ற இன்னும் வைத்திலிங்கம் போன்ற மற்றவர்களும் இருக்கிறாங்க, நீங்கள் வந்து மனோஜ் பாண்டியன் போல் அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்களாம் சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. அவர் வந்து அது பார்த்துக்கலாம், நம்ம we can discuss அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ அந்த ஒரு வாய்ப்பும் இருக்குது. அப்போனால எனக்கு இதில் எந்த சர்ப்ரைஸும் இல்லை. அவர் வந்து அதிமுகவுடைய ஒரு பழைய தொண்டராக, ஒரு பழம்பெரும் நிர்வாகியாக அவர் வந்து தன்னுடைய எண்ணத்தை வெளிப்படுத்திருக்காருன்னு நினைக்கிறேனே தவிர அவர் எந்த ரிபலும் பண்ண மாட்டாருங்கள எனக்கு எந்த குழப்பமும் இல்லை. இளையவராக இருந்தாலும் திரு செங்கோட்டையனையும் திரு ஓபிஎஸும் ஒப்பிடுறதுக்கான காரணம், திரு செங்கோட்டையன் மூத்தவர், திரு செங்கோட்டையன் எக்ஸ்பீரியன்ஸ்டு, அவர் எம்ஜிஆர் காலத்தில் இருக்கிறவர். ஆனால் வந்து திரு ஓபிஎஸ் எப்படி ஒப்பிடலான்னு, அவங்க ரெண்டு பேருமே ஏடிஎம்கே எதிர்த்து ரிபல் பண்ண மாட்டாங்க, ஏடிஎம்கே எதிர்த்து வெளியே போக மாட்டாங்க. அது எதுவாக இருந்தாலும் கட்சிக்குள்ளேயே தான் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க, கட்சிக்குள்ளேயே சொல்லிட்டு இருப்பாங்க. தவிர கட்சி நலனுக்கான அவங்களுடைய பார்வை தான். அப்படிப்பட்ட விஷயம் தான் they can easily deal with this நினைக்கிறேன்.